அன்பு தமிழ் சொந்தங்களை இட்டுட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கலுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய பரிசு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குது. ஸோ ஜியோ இன்னும் இதுவரையிலும் அறிவிக்கல. அந்த சூழ்நிலையில் வந்து மஞ்ச பையில் இந்த பொருள்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறதா சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வந்து மாவட்ட செயலாளர்கள் மூலமாக வந்திருக்குது. திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்ட செயலாளர்கள் மூலமாக செய்தி வந்திருக்கிற அடிப்படையில் நம்ப தகுந்த ஒரு அன்பு நண்பர் மூலமாக இந்த செய்தியை அவங்க வந்து எனக்கு கிடைச்ச அடிப்படையில் தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போடுறதுல மகிழ்ச்சி அடைங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மஞ்சள் பை அப்படின்னா சென்டிமெண்ட் உங்களுக்கு தெரியும். கலைஞருடைய கழுத்தில் இருக்கக்கூடிய துண்டோட பேர் மஞ்சள். மஞ்சள் பைக்கு நம்ம மாறினதுனால இன்றைக்கி காற்று மாசுபட்டு போச்சு. நிலத்தடியில் வந்து நெகிழி, அதாவது பிளாஸ்டிக் கழிவுகள் குமிஞ்சதுனால தண்ணி பற்றாக்குறை ஏற்பட போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு அப்புறம் தண்ணியே கிடைக்காது அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் மஞ்சள் பை திட்டத்தை முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்தார். இதை வந்து ஆதரித்து இந்த எல்லா கட்சிகளும் ஆதரிச்சாங்க. லாஸ்ட் இயர் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட பொங்கலுக்கு வந்து மஞ்சள் பையில் வந்து அந்த சீனி ஒரு கிலோ, பருப்பு, அரிசி ஒரு பச்சை அரிசி ஒரு கிலோ அதை பையில் போட்டு கொடுத்தாங்க. ஒரு சில இடத்துல வெள்ளை பையில் கொடுத்தாங்க, ஒரு சில இடத்துல பை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் நீங்களே பை கொண்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினஞ்சாம் பதினஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் உங்களுக்கு மஞ்சள் பையில் பொங்கல் பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஏற்கனவே வந்து நீதி அரசு த சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுச்சு, வங்கி கணக்கில் வந்து நீங்கள் பணத்தை வந்து வரவு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தது. இந்த பொங்கலுக்கு வந்து அப்படியெல்லாம் ஒரு நிறைய திட்டங்களெல்லாம் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் நீதி அரசுடைய அந்த கேள்வி வந்து மாறி போச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வங்கியில் வந்து நில் பேலன்ஸ் இருக்கும், அதாவது பேலன்ஸே இல்லாமல் இருக்கும். இந்த ஆயிரம் ரூபாயை கொண்டு பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாயை ரெண்டாயிரம் ரூபாயை அவங்க பணத்தை போட்டால் அந்த இவ்வளோ நாள் உள்ள பெனால்ட்டி, அதை அதாவது லோ பேலன்ஸ் வச்சுருந்ததில் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா எடுத்துட்டாங்கன்னா முதலமைச்சர் வந்து எனக்கு அறநூறுவா தான் கொடுத்தாரு, நானூறுரூவா தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி வரும். அதனால் வந்து வங்கியில் வர வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசருக்கு ஒரு மனு தாக்கல் இப்போ திரும்பவும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு இப்போ வந்து ரேஷன் கடை மூலமாக தான் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, திண்டுக்கல் இந்த மாதிரி மாவட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து டோக்கன் கொடுக்கக்கூடிய பணி இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏவா வேலு அவர் வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். துரைமுருகனும் கொடுக்கக்கூடிய பணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பதாம் தேதி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லாஸ்ட் இந்த வருஷோட எண்டு எண்ட் ஆஃப் the மந்த்துங்களில் அதில் வந்து மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து டோக்கன் கொடுக்கக்கூடிய பணி நடைபெறும். அந்த டோக்கனில் வந்து உங்களுக்கான தேதி, வழங்கப்படக்கூடிய ரேஷன் கடை, உங்களுக்கான நேரம், அந்த நேரத்துக்குள்ளே போய் அந்த பணம் பரிசு பரிசு வந்து இப்போ உதாரணமாக ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு ரெண்டு நாளில் இன்னும் சொல்ல போனால் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே அது நமக்கு தெரிஞ்சிடும், ஆயிரம் ரூபாயா ரெண்டாயிரம் ரூபாயா அப்படிங்கிறதுல. ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து உள்ளாட்சி தேர்தல் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சட்டசபை தேர்தல் வர்றதுனால ஒரு மாற்றம் ஏற்படுமோ, ரெண்டாயிரம் நமக்கு கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது, ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்குது. ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம மாறுபட்ட கருத்தை சொல்ல போகிறதா தமிழ்நாடு முதலமைச்சர் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு மக்களுக்கு நிறைய செய்யணும். அந்த செய்களை வந்து செய்கள் மூலமாக எங்களுக்கு முதல்ல செய்தியை கொடுத்துருங்க, எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு மூலமாக செய்தியை கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நியூஸ் மீடியாக்களுக்கெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வகையான பொருட்கள் கொடுத்தாங்க. அரிசி, பருப்பு, மஞ்சள், இன்னும் சொல்ல போனால் ரவை, மைதா, வெல்லம், எல் பாமாயில், நெய் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் மஞ்சள் பைங்கிறது கண்டிப்பாக சென்டிமெண்ட்டாக வந்து கலைஞருடைய படம் போட்டு தமிழ்நாடு அரசுங்கக்கூடிய சின்னத்தை போட்டு மஞ்சள் பையில் பொருள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் ரெண்டு கரும்பு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் வேட்டி புடவை தனியாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதோட கொடுக்கக்கூடிய பணி இன்னும் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னும் தொடங்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் மூலமாக தமிழ்நாடு மக்களில் வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு கோடி பேருக்கு வந்து குடும்ப அட்டைதாரர்கள் வந்து பலன் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதில் வந்து யாருக்கு தள்ளுபடி விதி விலக்கு நான் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க என்னோட பிரிவியை போய் பாருங்கள். அதாவது விஐபி கார்டாக வச்சிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு வந்து இந்த பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி அரிசி கார்டு, சர்க்கரை கார்டு இவங்களுக்கெல்லாம் வந்து பணம் வந்து வழங்கப்படும். ஆனால் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்ங்கிறது இருபத்தி மூணாம் தேதியெல்லாம் நமக்கு தெரியக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் உடனே போட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காம டெய்லி பார்த்துட்டு போகிறவங்க தெரிஞ்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் யாராவது சொந்தக்காரங்க இருந்தாங்க எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது இப்படி சொல்கிறாரு, அவங்க வீடியோ தொடர்ந்து நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.